ஹாய், என் அன்பான யூடியூப் கோடான கோடி சொந்தங்களுக்கும் அன்பான இனிய காலை வணக்கம். நான்லாம் வந்து யூடியூப்னாலே என்னான்னு தெரியாது. இந்த முத என்னை சொல்லிக்கிறேன். நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. நான் வந்து மதுரையில் இருக்கேன், சரிங்களா? எல்லா பேரும் புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு ஒரு எல்லா பேருமே நல்லாயிருப்போம். எல்லாருமே நல்லா இருக்கணும். எல்லாருமே யூடியூப்பில் சம்பாதிக்கணும். அது யூடியூப்பில் வந்து என்னன்னு சொன்னால் அது ஒரு வேலை. யூடியூப்பில் வந்து அது ஒரு வேலை, சரிங்களா? அதை வந்து இந்த ஒரு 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 அங்கீகாரம் கிடச்சதுக்கு பெருமை தான் படணும். யூடியூப்பில் யதார்த்தமாக வீடியோ போடுறோம். போட்டுக்கிட்டு இருக்கும் போதே இதெல்லாம் என்னான்னு தெரியாமல் தான் உள்ளே வர்றோம். நான்லாம் அப்படி தான் வந்தேன். சரி, எல்லோரும் யூடியூப்பில் யூடியூப்பில் போடுறாங்களேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். வருமானம் வருதுன்னெலாம் அப்போல்லாம் எனக்கு தெரியாது, கேள்விப்படலை. இதுலேயும் போடுறாங்களே நம்ம போய் போடுவோம் அப்படின்னா வேறு ஐடியிலேருந்தே அப்புறம் இதுக்கு வந்துட்டேன். வந்த பிறகு யதார்த்தமாக வீடியோ போட்டேன். எல்லாமே கிடச்சிச்சு, நல்லாவே இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேரன்கள், பேத்திகள், மக, தம்பிக அப்படின்ட்டு உரிமையோடு நிறையா கிடச்சிருக்கு. இந்த மாதிரி இருக்கணும். அந்த உறவுகளை தப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. நான் யூஸ் பண்ண மாட்டேன், சரிங்களா? நீங்கள் உங்களுக்கு எப்படி உறவுகள் கிடைச்சிருக்காங்கன்றது அது உங்களுக்கு தான் தெரியும். நான் எந்த உறவுகளுமே தப்பாக யூஸ் பண்ண மாட்டேன். அண்ணேன்டா அண்ணன், தம்பிடா தம்பி, பேரங்க பேத்திங்க, இப்படித்தான் எனக்கு பிடிக்கும். நான் அதைத்தான் அப்போ இருந்தே கண்டினியூ பண்ணிக்கிட்டு வரேன். அந்த உறவுகள் என்றைக்குமே என் கூட இருக்கணும்னு அந்த எல்லா தெய்வத்தையுமே நான் வேண்டிக்கிறேன். எல்லோரும் சந்தோஷமாக வாங்க, ஆயா லைவுக்கு வாங்க, சந்தோஷமாக வாங்க, சந்தோஷமாக பேசுங்க, நல்லது கெட்டது சொல்லிக் கொடுங்க. எல்லாருக்குமே எல்லாமே தெரியும்லாம் நினைக்க முடியாது. தெரியாத விஷயங்கள் நிறையா இருக்கும். அதை ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. நீங்கள் இப்படி திருத்திக்கங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு புரியும். நான் பார்த்து இப்போ ப இது பண்ணிக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுக்கப்புறம் வந்து என்ன தெரியுமா, லைவு போடுறாங்க. லைவ் போடுறவங்க வந்து என்னம்மா பண்ணுறாங்க, ஆனால் அந்த ரூல்ஸ் இருக்குது, குரல் கேட்டாலே போதும் அப்படின்ட்டு இருக்குது. உங்களுக்கு சம்பாதிக்கணும், சீக்கிரமாக மானிடேஷன் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா முகம் கொடுத்து லைவு போடுங்க, முகம் கொடுத்து வீடியோ போடுங்க. அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக மானிடேஷன் ஆகும். நான்லாம் பாருங்களேன், அது யதார்த்தமாக தான் எனக்கு தெரியாமல் தான் உள்ளே வந்தேன் கடவுள் புண்ணியத்தில். ஆனால் மானிடேஷன் ஆயிடுச்சு. நான் நான் ஏன் வீடியோவே தான் போடுவேன், இந்த வேறு பாட்டுகளை எடுத்து போட மாட்டேன். நான் போட்டேன், மொதல் போட்டேன். அப்போ வந்து எனக்கு வந்து அந்த ஐடிக்காரங்க வந்து எனக்கு சொல்லுவாங்க, அம்மா எடுத்து அப்படியே போடாதீங்கம்மா, அதை ரீ இது பண்ணி டவுன்லோட் பண்ணி போடு. எனக்கு தெரியாது டவுன்லோடுனாலே என்னான்னு தெரியாது. அதனால என்ன செஞ்சேன் தெரியுமா, நானாகவே வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தேன். அது ஒரு லக்கி மாதிரி தான் இருக்குது, சரிங்களா? நமக்கு எதுவும் தெரியாதவங்க என்ன செய்யணும், நம்ம பாட்டுக்கு நம்ம மூஞ்சி இருக்கிற மூஞ்சியை காட்டிக்கிட்டு வீடியோ போட வேண்டியதுன்னு போட்டேன். எப்படியோ மானிடேஷன்லாம் ஆயிடுச்சு. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், உங்களுக்கு வந்து மானிடேஷன் ஆகணுமா, மானிடேஷன் பண்ணி கொடுக்கணுமா? உங்களுக்கு மானிடேஷன் ஆகணும்னா மூவாயிரம் சப்ஸ்க வாட்ஸ்அவர் முடிக்கணும். முதல்ல நாலாயிரம், எனக்கெல்லாம் இருக்கும்போது நாலாயிரம் வாட்ஸ்அவர் இருந்துச்சு. நாலாயிரமும் முடிஞ்சிருச்சு கடவுள் புண்ணியத்தில். அந்த தெய்வம் தான் க முன்னே வந்து நின்று நாலாயிரம்ன்றது லேசாங்க. நாலாயிரம் வாட்ஸ்அவர் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச பிறகு தான் ஆயா போய் மானிடேஷன் பண்ணிட்டு வந்தேன், சரிங்களா? அப்போ வந்து நீங்களும் அப்படி பண்ணணும்னா ஓன் வீடியோ போடுங்க, அடுத்தவங்க வீடியோவை எடுத்து போடாதீங்க. மேக்ஸிமம் போடாதீங்க. உங்களுக்கு டவுன்லோடு பண்ணி எடிட்டிங் பண்ண தெரிஞ்சுன்னா உங்கள் இஷ்டம், அது போடுங்க. எனக்கு அதெல்லாம் தெரிய மாட்டுது, அதனால் நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். உங்களுக்கு மானிடேஷன் இதெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா மானிடேஷன் பண்ணணும்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், என்னைய காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மானிடேஷன் ஈஸியாக ஒரு ஆறு அஞ்சு ப்ராசஸ் இருக்குப்பா. மானிடேஷன்றது சும்மா அப்படி மெசேஜ் பண்ணிவிட்டு வெளியே வர்றது கிடையாதுப்பா. ஒரு அஞ்சாறு ப்ராசஸ் இருக்குப்பா. அது எல்லாம் தெளிவாக அதை முடிக்கணும். அப்படிப்பட்ட ஆளுகிட்ட தான் நீங்களும் கொடுக்கணும். அதனால் எனக்கு வந்து கா கால் பண்ணுங்கள். மானிடேஷன் பண்ணாமல் இருக்கோம், மானிடேஷன் ஆகலை, ஏன்னு தெரியலை அப்படின்னு சொல்லி யோசித்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு இருக்காமல் அந்த எனக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் தெளிவாக வந்து நான் நான் சொல்கிறேன் சொல்கிறவங்ககிட்ட போய் நீங்கள் மானிடேஷன் பண்ணுங்கள். கரெக்டாக இருக்கும், நல்லா பண்ணி தருவாங்க, எந்த ஒரு மிஸ்ஸிங்கே ஆகாது. அதனால தான் சொல்கிறேன். நீங்களும் யூடியூப்பில் சம்பாதிக்கணும்னா இதேப்பா வழி, சரியா? யார் வீடியோவை எடுத்து போடாதீங்க, அவங்க அவங்க ஓன் வீடியோவாக போடுங்க. அது நான் அதைத்தான் நான் சொல்லலான்ட்டு இருந்தேன். இன்னொரு குட்டி வீடியோ வேறு போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து எனக்கு வந்து பத்து பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்கன்னா நான் அவங்களுக்கு போய் சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்புறம் முழு வீடியோவை போய் நம்ம போய் பார்க்கணும். நான்லாம் எல்லார் வீடியோவுமே எனக்கு வீடியோலாம் பார்ப்பாங்கல்ல, அவங்க வீடியோ பூரா முழு வீடியோ பார்ப்பேன். எங்கே அமெரிக்காக்காரங்க, வெளிநாட்டுக்காரங்க, அவங்க வீடியோவெல்லாம் கூட நான் முழு வீடியோவாக பார்ப்பேன். ஏன்னா நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கல்ல, அதனால் பார்ப்பேன். நீங்களும் அது மாதிரி பாருங்கள், எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்ட்டு உங்களை தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் வந்து என்ன செய்யணும், லைவ் போடும்போது வந்து முகத்தை காட்டி லைவ் போடுங்க. முகத்தை காட்டாமல் லைவ் போடுறீங்க. நான் வந்து கடந்து வந்த பாதையில் வந்து எல்லாருக்குமே கமாண்ட் போடுவேன். அப்போ ஒரு சில சிஸ்டர் சகோதரன் இருக்காங்க. அப்போ சொல்லுவாங்க, நிறையா பேர் கேலி தான் பண்ணியிருக்கிறாங்க. ஆத்தேடி இப்போத்தான் ஐநூறு சப்ஸ்கிரைபரா, ஆ ஆ மண்டையே போட்டுருவோம், நம்மளாம் வாட்ஸ்அப்பர் வாங்க முடியல, சம்பளம் வாங்க முடியல, மண்டையே போட்டுருவோம் அப்படின்னாங்க. இது என்னடா இப்படி சொல்கிறாங்க, நமக்கு புரிஞ்சாத்தானே அதை பற்றி தெரியும். சரி சரின்ட்டு நான் பாட்டுக்கு இருந்துட்டேன். அது என்னமோ தெரியலை, என்னுடைய சப்ஸ்கிரைபர் என் வயசில் உள்ளே இருக்காங்கல்ல, அவங்க நிறையா பேர் எங்கள் கூட இருக்காங்க, தம்பிங்க தங்கச்சியெல்லாம் எல்லா பேரும். அதில் மானிடேஷன் ஆனது வந்து நான், அந்த இன்னொரு பொண்ணு, ஒரு ஒரு மூணு மூணு பொண்ணு, மூணு பேர் நாங்கள் மானிடேஷன் ஆகிருக்கோம்ப்பா. அதுபோல் நீங்கள் மானிடேஷனை நம்பிக்கை தான் வைக்கணும். நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை. வா நம்பிக்கை இருந்தால் எதுலேயும் ஜெயிக்கலாம். நம்மளால் முடியுமா, சி இதெல்லாம் நம்மளால் எப்படி முடியும்லாம் நினைக்காதீங்க. ஏன்னா நல்லா வீடியோ போடுங்க. இப்போ வந்து நான் வீடியோ போட்டால் தான் எனக்கு ஒரு டாலர் ரெண்டு டாலர் போடுறாங்க. ஒரு டாலர் ரெண்டு டாலர்ன்றது சும்மாவா? சும்மா இருந்தால் வருமா? ஒரு நாளைக்கு ஒரு பத்து ரூபாய சொல்லுங்களேன், போய் யார்கிட்டயாவது கெஞ்சினா தான் தருவாங்க. இல்லாட்டி அது அவங்க சொல் பேச்சு கேட்டால் தான் தருவாங்க, இல்லாட்டி இல்லை. அதனால் வந்து வீடியோவை வந்து நல்லபடியாக போடுங்க, நல்ல விதமாக அதை யூஸ் பண்ணுங்கள். தவறான பாதையில் யூஸ் பண்ணாதீங்க. லைவில் வந்தால் சண்டை போடாதீங்க, எல்லோரும் சந்தோஷமாக வாங்க. என்னை பழைய சப்ஸ்கிரைபர், என் பேரன் பிள்ளைங்க எல்லா பேரும் வாங்க. ஏன் வராமல் போயிட்டீங்க? சண்டை போடாதீங்கப்பா, வாங்கப்பா. ஆயா லைவுக்கு எல்லா பேரும் வரணும், சரிங்களா? அன்சப்ஸ்கிரைபர் ஆனால் திருப்பி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு லிங்க்கு வரும். Thank you. முடிஞ்சு.